அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, செப்டம்பர் பதினொன்று, ஆவணி இருபத்தி ஐந்து. புதுப்பித்தல். பெரிய பொருளே, உன்னை போற்றுமளவு என்னை நான் பண்புடையவனாக புதுப்பித்துக் கொள்கிறேன். இயற்கையானது ஓயாது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. ஆதலால் அது என்றும் புத்தம் புதியது. எண்ணத்திலும் வாழ்விலும் மனிதன் தன்னை மேலோனாக புதுப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறான். சிந்திக்கும் தோறும் தெவிட்டா அமுதே என் புந்திக்குள் நீதான் பொருந்திடவும் காண்பேனோ. தாயுமானவர். புதுப்பித்தல். நம்முடைய வாழ்க்கையில புதுப்பித்தல் தவறாது நடைபெற வேண்டும் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறார் சுவாமிஜி. எப்படியெல்லாம் நம்மை புதுப்பித்துக் கொள்ளலாம்? முதல்ல, பெரிய பொருளே, உன்னை போற்றுமளவு என்னை நான் பண்புடையவனாக புதுப்பித்துக் கொள்ளுகிறேன். அப்போ நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்கு முதல் உபாயம் என்ன? பெரிய பொருளாகிய இறைவனை போற்ற வேண்டும். இறைவனை போற்றுதல் என்று சொன்னால் என்ன பொருள்? அவருடைய மகிமைகளை நினைத்து பார்க்க வேண்டும், வாய்விட்டு பாட ஓத வேண்டும். பிற பக்தர்களோடு பேசும் பொழுதும் இறைவனை பற்றி பேச வேண்டும். அப்படி இறைவனுடைய பெருமையை, புகழை, மகிமையை பேசினால் நாம் புதுப்பிக்கப்படுவோம். இறைவனுடைய மகிமைகள் என்னென்ன? அவன் இந்த உலகம் முழுவதையும் தன்னிடமிருந்து தோற்றுவித்த ஆதிகாரணன், மூல காரணன், எல்லாவற்றுக்கும் முந்தியவன். அவன் சாஸ்வத தர்மகோப்தா அப்படின்னு என்ன அர்த்தம்? நிரந்தரமாக தர்மத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பவன். நமக்கு மேலோட்டமா இந்த உலகத்துல அநியாயங்கள் நடப்பது போல தோன்றினாலும் ஆழ்ந்து நோக்கினால் பெரியவர்கள் என்ன சொல்றாங்க? இம்மியளவு கூட தர்மத்திலிருந்து இயற்கை பிசகாது. அப்படி மனிதன் தர்மத்திலிருந்து பிசகும் போது அவனுக்கு உரிய தண்டனை கொடுக்கப்படுகிறது. இயற்கையின் நியத்தி இதுதான். அதனால இந்த உலகத்திலே இறைவன் தர்ம கோப்தாவாக, தர்மத்தை காப்பவனாக இருக்கிறான். இப்படி இறைவனுடைய கல்யாண குணங்களை நினைத்து பார்க்கும் பொழுது, ஈஸ்வரனை பற்றி மனது எண்ணும் பொழுது அந்த மனம் புதுப்பிக்கப்படுகிறது. ஏன்? சக்தி அனைத்தின் உறைவிடமாக இறைவன் இருக்கிறார். அவரை நினைக்க நினைக்க நமக்கு சக்தி தெம்பு உண்டாகும். அதனுடைய விளைவு என்ன? நான் பண்புடையவனாக என்னை புதுப்பித்துக் கொள்கிறேன். அந்த புதுப்பித்தல் எப்படி வெளிப்படுகிறது? என்னிடம் இருக்கக்கூடிய கீழ்மைகள் நீங்கி புதிய மேலான பண்புகள் என்னிடத்து உருவெடுக்கின்றன.
ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்ப வந்து இறைவன் கீதையில பகவான் தன்னை பற்றி சொல்றார். பார்த்தா இந்த உலகத்திலே நான் செய்து சாதிக்க வேண்டிய செயல், கடமை என்று எதுவும் இல்லை. ஆயினும் நான் ஓயாது செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து உயிர்களெல்லாம் அப்படி செய்யட்டும் அப்படின்னு சொல்றார். இதை படிக்கும் பொழுது, இறைவனுடைய இந்த மகிமையை தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? நம்முடைய சோம்பேறித்தனம் நம்மை விட்டு விலகும். இதை நம்ம ஆழ்ந்து உண்மையா உணர்ந்து எடுத்துக்கொண்டால் நம்முடைய மடி அல்லது சோம்பலை அது நீக்கிவிடும். இறைவனே தனக்கு தேவை இல்லாத போதும் உழைத்துக் கொண்டே இருக்கிறார். நாம் நம்மை பக்குவப்படுத்தி இறைவனை அடையும் வரையில் உழைப்பை விடக்கூடாது. இப்படி நாம் இந்த சோம்பலின்மை என்கின்ற புதிய நற்குணத்தை பெற்று நம்மை புதுப்பித்துக் கொண்டு விடுவோம். இது போல இறைவனுடைய ஒவ்வொரு பெருமையையும் நினைக்க நினைக்க நமக்குள்ளே புத்துணர்ச்சியும் பெரிய ஆற்றலும் உண்டாகும். இது வந்து இறைவனோடு நாம் தொடர்பு கொள்வதால், ஜீவர்களாகிய நாம் தொடர்பு கொள்வதால் வரக்கூடிய புத்துணர்ச்சி. இனி உலக அளவிலே எப்படி புதுப்பிப்பது? இயற்கையானது ஓயாது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. இயற்கை பற்றி, உலகை பற்றிய உண்மையை சுவாமிஜி எடுத்துரைக்கிறார். இயற்கை இடைவிடாது தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிறது. ஒரு மரம் நன்கு வளர்ந்திருக்கிறது. அதுல பச்சை பசேல் என்ற இலைகள், அவைகளுக்கு நடுவே ஆங்காங்கே மஞ்சள் நிறமான பழுத்த இலைகளும் தென்படுகின்றன. மறுநாள் வந்து பார்த்தா அந்த பழுத்த இலையில பல இலைகள் உதிர்ந்து போய்விட்டன. அப்படி பழுத்த இலையை உதிர்ப்பதன் மூலம் புதிய தளிர்கள், புதிய பச்சிலைகள் தோன்றுவதற்கு அந்த மரம் காரணமாகின்றது. அது இயற்கை ஒரு விதத்தில் தன்னை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழி. மனிதன் தன்னை எப்படியெல்லாம் புதுப்பித்துக் கொள்ளலாம்? செக்கு மாடு மாதிரி ஒரே விஷயத்தை ஒரே மாதிரியே சிந்திக்காம புதிது புதிதாக சிந்திக்கும் பொழுது, தன்னுடைய கற்பனா சக்தியை பயன்படுத்தும் பொழுது அவன் தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிறான். சில அடிப்படை விஷயங்கள் மாறாது, மாறக்கூடாது. ஆனால் வாழ்க்கை தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுவதிலே புத்தம் புது வழிகளை கண்டுபிடிக்கலாம். அப்படி மனிதன் ஒரே செயலை எப்படியெல்லாம் திறமையாக செய்ய முடியும் என்று சிந்தித்து பார்க்கலாம். அறிவு, அன்பு, ஆற்றல் ஆகியவற்றை பயன்படுத்தி பண்படுத்தி வெளிப்படுத்துவதிலே அவன் புதுமைகளை கண்டுபிடிக்கலாம். இயற்கையானது ஓயாது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. நம்முடைய உடலையே எடுத்துக்கொள்ளுங்களேன், எத்தனை செயல்கள் இந்த புதுப்பிக்கின்ற செயல்கள் நடைபெறுகின்றன.
இப்ப உதாரணமா நாம வந்து மூச்சு காற்றை உள்ள இழுக்கும் போது அது இந்த பிராணவாயுவை உள்ளே இழுத்து கொண்டு போய் நுரையீரல்களுக்கு பரப்புகிறது. அங்கே இருக்கக்கூடிய அசுத்த காற்றை எடுத்துக்கொண்டு வெளியிலே விடுகிறது. இப்படி ஓயாது தன்னை உடல் புதுப்பித்துக் கொள்ளுகிறது. ரத்தம் எல்லாமே புதுசாக உற்பத்தியாகி கொண்டே இருக்கு. அதனால என்ன சொல்றாங்க விஞ்ஞானிகள்னா, ஏழு வருஷத்துக்குள்ள உன்னுடைய உடல் முற்றிலும் புத்தம் புதியதாக மாறி அமைந்து விடுகிறது. ஒவ்வொரு செல்லும் திசுவும் மாறி விடுகிறது. பார்க்கறதுக்கு நமக்கு அதே பழைய ஆள் இருப்பது போல தோன்றும், ஆனால் அது தன்னை புதுப்பித்துக் கொண்டு விட்டது. பாம்பு மேல் சட்டைய தோலை உரிக்கிறது, அப்படி தன்னை அது புதுப்பித்துக் கொள்ளுகிறது. இப்படி ஒவ்வொரு பிராணியிலும் இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நாம் இந்த புதுப்பித்தலை காணலாம். அதனால பாரதியார் என்ன சொல்ற, இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணமதை தெண்ணமதாய் இசைத்துக் கொண்டு. நீ உன்னுடைய மனதை புதுப்பிக்க என்ன செய்ய வேண்டும்? சிந்தனையில் அந்த புதுமை வர வேண்டும். அதனால நீ என்ன செய்யணும், காலையில எழுந்த உடனே இன்னைக்கு போது எப்படி விடிய போதோ அப்படியெல்லாம் கவலைப்பட்டுக்காம, இன்றைக்கு நான் விழித்திருக்கிறேன், நான் இன்றைக்கு நினைத்ததையெல்லாம் செய்து முடிப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியோடு என்ன செய்யணுமோ அதை சந்திக்க தயாரான மனோபாவத்தோடு நாம வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும். எண்ணத்திலும் வாழ்விலும் மனிதன் தன்னை மேலோனாக புதுப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறான். இப்போ ஒரு செயலை எப்படியெல்லாம் திறம்பட செய்ய முடியும் என்று சிந்தித்து பார்த்து செய்யும் பொழுது அது திறமை. ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அது அறிவு. ஆனா அறிவும் திறமையும் எவ்வளவு நல்லா இருந்தாலும் பண்பும் அன்பும் அவனிடத்து இல்லை என்றால் அது பிரயோஜனம் இல்லை. அப்போ உன்னை புதுப்பித்துக் கொள்ள நீ பண்பிலே உயர்ந்தவன் ஆக வேண்டும். எண்ணத்திலும் வாழ்விலும் மனிதன் தன்னை மேலோனாக புதுப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறான். இதுவரைக்கும் நான் இந்த காரியத்தை இப்படி செஞ்சுட்டு வந்திருக்கேன், இனிமே நான் சிறப்பாக செய்வேன் என்று சொல்லி உயர்ந்தவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த முயற்சியில வெற்றி பெறும் பொழுதுதான் நீ உன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்ல முடியும். அதனால இயற்கை எப்படி புத்தம் புதிதாக இருக்கின்றதோ, உடல் தன்னளவில் எப்படி தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றதோ, அதுபோல மனிதன் முயற்சி எடுத்து தன் மனதை புதுப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறான். சிந்திக்கும் தோறும் தெவிட்டா அமுதே. இறைவனை குறித்து தாயுமானவர் ஆர்வத்தோடு சொல்லுகின்றார். என்ன சொல்லுகிறார்? சிந்திக்கும் தோறும் தெவிட்டா அமுதே, நீ அமிர்தமாக இருக்கின்றாய். அது அமிர்தம் என்பது சாவா மருந்து, உண்பவர்க்கு மரணத்தை வெல்லக்கூடிய சக்தியை கொடுக்கிறது. அதனுடைய சுவையோ இது போதும் என்று சொல்ல முடியாதபடி மேலும் மேலும் உண்ணும்படி சிறிது கூட திகட்டி விடாதபடி இருக்கின்றதாம். அதனால தெவிட்டா அமுதே அது எப்படி நமக்கு தெரிகிறது? சிந்திக்கும் தோறும் மனதால் உன்னை நான் நினைக்கும் பொழுதெல்லாம் இறைவா நீ தெவிட்டாத தெள்ளமுதாய் இருப்பதை உணர்கிறேன். என்ன செய்யணும்? அப்படி இறைவனை வணங்கி என்ன கேட்கிறார்? என் புந்திக்குள் நீதான் பொருந்திடவும் காண்பேனோ, உன்னை நான் முற்றிலும் சார்ந்திருக்கிறேன். நீ என்ன செய்ய வேண்டும்? என் புந்திக்குள், புந்தின புத்தி, புத்தி நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு, நிலையான இறைவன் எது, நிலையற்ற உலகப் பொருள் எது என்று பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு, இவற்றை உடைய இந்த புத்தியில் இறைவன் பொருந்தி இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? புத்தியானது இறைவனை நினைக்க, வணங்க, தியானிக்க தொடங்கிட்டா திரும்ப வேற பொருளுக்கு அலையாமல் அந்த இறைவனுடைய உணர்விலேயே ஊறி இருக்க வேண்டும். அதுதான் புந்திக்குள் இறைவன் பொருந்தி இருத்தல். புந்திக்குள் நீதான் பொருந்திடவும் காண்பேனோ. அப்படி இறைவனுடைய சாநித்தியம் நம்மை புதுப்பிக்கின்றது. அப்போ அந்த இறைவனை நாம உணர்ந்து போற்றி மனதை அந்த இறை உணர்விலே செலுத்த வேண்டும். இதுதான் புதுமையாக இருப்பதன் ரகசியம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயிகி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.